Pure cotton saree. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வச்சு வரோங்க. லைன்ஸ் பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ் வச்சு வரும். இது பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைனில் இருக்கும். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். பாந்தினிலே பார்த்தீங்கன்னா இதில் நிறைய டைப் ஆஃப் பாந்தினி கலெக்ஷன்ஸோடு நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. பியூர் காட்டன் மாதிரி பெரிய பாந்தினி வச்சு உள்ளுக்குள்ளே வந்து இந்த சின்ன சின்ன பாந்தினி டிசைன் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வருதுங்க. உங்களுக்கு பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இதே கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குங்க. உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்து இந்த நேவி ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வந்துடும். நிறைய ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ ப்ரீ புக்கிங்லேயே பண்ணியிருக்கீங்க இந்த சாரீ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வருங்க. இங்கே பாருங்கள், இந்த கலர் பல்லு வருது. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலரில் வரும். ரொம்பவே. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் நம்ம சாய் டெக்ஸில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த 10 பட்டி காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திரும்பி ரீஸ்டாக் கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டதுனால இன்றைக்கி வந்து திரும்பவும் இது வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸோடு ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் என்னென்னு பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்காக இந்த கலெக்ஷன்ஸ் பற்றி நான் சொல்லிடுறேங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் saree. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வச்சு வரோங்க. லைன்ஸ் பாடி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ் வச்சு வரும். இது பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைனில் இருக்கும். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். பாந்தினிலே பார்த்தீங்கன்னா இதில் நிறைய டைப் ஆஃப் பாந்தினி கலெக்ஷன்ஸோடு நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. பியூர் காட்டன் உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஜரி வச்சு உங்களுக்கு வந்திருக்கோங்க. இதோட பாடி போர்ஷன் போய் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கீழே மட்டும் கோபுர டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். கீழே வந்து கோபுர டிசைன் வச்சு வந்திருக்குங்க. இது வந்து வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக வரும். இதோட பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த இது pink, rani pink with grey கலரில் உங்களுக்கு பல்லு போர்ஷன் வருது. இங்கே பாருங்கள், இதுதான் உங்களுக்கு சாரியோட பல்லு. இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். இது வந்து பாந்தினி டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைனில் பல்லு வந்து பாந்தினி டிசைனில் வந்திருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட வந்து மேட்சிங் ப்ளவுஸ் இந்த கலெக்ஷன்ஸ்க்கு வருதுங்க. செப்பரேட்டாகவே வருது. இது வந்து 5.5 மீட்டர் இருக்கும். உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் வருதுங்க. உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் அதோட செப்பரேட்டாகவே வருது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த 1+1 ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். 2 சாரியோட ரேட்டு 799 மட்டும்தாங்க. வாங்க இதில் என்னென்ன கலர் ஷேடு இருக்குன்னு பார்க்கலாம்.
இது வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் பாந்தினி டிசைன்ஸில் வருதுங்க நம்மளுக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த கோபுர டிசைன்ஸில் வருது. இது ஃப்ரண்ட்டு உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பேக் சைடு இந்த மாதிரி வருதுங்க. இந்த மாதிரி இருக்குங்க உங்களுக்கு கோபுர டிசைனில். உள்ளுமே உங்களுக்கு இந்த கோபுர டிசைனில் வந்து மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. எந்த கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல் இதில் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே தான் இருக்காங்க. நிறைய பேர் திரும்ப திரும்ப வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த கலெக்ஷன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம போடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆகிடுங்க. திருப்பியும் வந்து நம்ம ரீஸ்டாக் எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் ஆகுதுங்க. இது பார்த்திங்கன்னா இது பாந்தினிலேயே வந்து இப்போ நம்ம பார்த்தது ஒரு டிசைனுங்க. இது வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி பாந்தினி வச்சு வந்திருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. நிறைய பாந்தினியில் இதில் வந்து ஒரு ஒரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்குங்க. இதில் இந்த மாதிரி பெரிய பாந்தினி வச்சு உள்ளுக்குள்ளே வந்து இந்த சின்ன சின்ன பாந்தினி டிசைன் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வருதுங்க. உங்களுக்கு பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இதே கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குங்க. உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்து இந்த நேவி ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. அந்த கலர்ஸுமே நம்ம பார்த்துடலாம். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே சூப்பரான கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிமாண்டிங்கான கலர்ஸுங்க. நல்ல ஒரு சாக்லேட் கலரில் டார்க் பர்பிள் கலர். இந்த கலர்லாம் வந்து நிறைய பேர் திரும்பவும் திரும்பவும் நம்மக்கிட்ட கேட்குற கலர்ஸ். எல்லா கலர்ஸுமே பாருங்கள், நல்ல ஒரு dark navy blue with orange. இந்த கலர்லாம் வந்து சாரீ நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டிசைனில் வந்திருக்கு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 2 சாரியோட ரேட்டு 799 மட்டும்தாங்க. நல்ல ஒரு இது வந்து ஒரு பிஸ்தா க்ரீனில் பர்பிள் கலருங்க. இந்த கலர்லாம் வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இது வந்து உங்களுக்கு கலர்லாம் கிடையாதுங்க. இந்த சாரியோட டிசைன் தான் உங்களுக்கு ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், சாரிலே டிசைன் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து கலர் இதானதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு இது வந்து கலரிங் போட்டு வர்றதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. இது பாருங்கள், பர்பிளில் உங்களுக்கு எல்லோ கலர் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு எல்லா சாரிக்குமே வந்து மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதோட ப்ளவுஸு. ப்ளவுஸ்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜரியில் ஸ்லீவுக்கு வந்து கோல்டன் ஜரி வச்சு வந்திருக்குங்க. இதுலேயுமே வந்து ப்ளவுஸ்லையுமே இந்த மாதிரி ஸ்ட்ரைப் வச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் மேட்சிங் ப்ளவுஸ் தேட தேவையில்ல, எல்லாமே அதுலேயே வந்து ப்ளவுஸோடு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
இது பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ கலர். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் போடும் போதெல்லாம் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற ஒரு கலர்ஸுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாடலில் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி கலர்ஸ் வெரைட்டிஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 799 மட்டும்தாங்க. 2 சாரியோட ரேட்டு. எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனுங்க. உங்களுக்கு இப்போ நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது, ஃபெஸ்டிவல்ஸில் வந்து பொங்கல், நியூ இயர்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு கிஃப்ட்டு பர்பஸ்க்கெலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இது பாருங்கள், ஒரு மல்டி கலரில் இருக்குது. பீச் கலரில் உங்களுக்கு ஒரு லாவெண்டர் கலர் சேர்ந்த மாதிரி வருதுங்க. உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் பாருங்கள். இந்த சாரீலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குங்க. இதிலலாம் நீங்கள் கலர்ஸ் கேட்டிங்கன்னா கிடைக்காது. சூப்பரான டிசைனுங்க இது. இதுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. சில பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து சேம் கலர்ஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. வீடியோ பார்த்த உடனே உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மேங்கோ எல்லோ வித் நல்ல ஒரு மெரூன் கலர் இல்லைங்க, இது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ராணி பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கலர்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வியர் பண்ணால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சாரீ. ஒரு வீடியோவிலே இந்த சாரீ நான் வந்து வியர் பண்ணியே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அது வியர் பண்ணியிருக்கிறதே தெரியாதுங்க, அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கலர்லாம் பாருங்கள், ரொம்ப டிமாண்டிங்கான கலருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர்லாம் நிறைய டைம் வந்து நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டு ரிப்பீட்டான கலருங்க. அந்த கலர்லாம் ஒவ்வொரு கலருமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். அதோட சாரியோட கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு dark with light, light with dark அந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். எல்லா கலர் சாரியுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. திரும்பி ரீஸ்டாக் கொண்டு வர சொல்லி கேட்டதுனாலேயே இது வந்து திருப்பவும் இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. நிறைய பேர் வந்து நாங்கள் வாங்கலைங்க, இந்த டைம் வாங்கலை, நான் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை இந்த கலெக்ஷன்ஸ். நிறைய ஒவ்வொரு டைமும் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ ப்ரீ புக்கிங்லேயே பண்ணியிருக்கீங்க இந்த சாரீ. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வருங்க. இங்கே பாருங்கள், இந்த கலர் பல்லு வருது. ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலரில் வரும். சுங்குடி காட்டன் சாரிலே ஜரி செக்குடுங்க. இது வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 பீஸ் கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 599 மட்டும் தாங்க. ஜரி செக்குடுங்க. இது வந்து பர்பிள் கலரில் நல்ல ஒரு பீச் கலர் வச்சு கொண்டு வந்திருக்கோம்.
உங்களுக்கு இந்த சாரீ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எதனா அவைலபிள் இருக்கான்னு சொல்லிவிட்டு அதுக்காக உங்ககிட்ட காமிக்கிறேன். ஜரி செக்குடு சுங்குடி காட்டன் சாரிலேயே ஜரி செக்குடுங்க. இது pure 100% cotton, 100 count cotton சாரீங்க. நல்லா வந்து உங்களுக்கு நேவி ப்ளூவில் ராமர் ப்ளூ வச்சு கலர். இதில் வந்து நிறைய வந்து ஃப்ளவர் டிசைன் உருவம் வச்சிருக்கு, உருவம் இல்லாமலும் இருக்குங்க. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 599 மட்டும்தாங்க. இது வேல்தாரியில் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் வேல்தாரி. இதில் ஒரு பீஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ். பிரிண்ட் கலரில் உங்களுக்கு நல்ல ஒரு சாக்லேட் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்திருக்குங்க இந்த கலர் காம்பினேஷன்ஸ். ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக வந்து எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ ஒன்று உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணியே காமிச்சிடுறேன். இதோட டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்கள். உங்களுக்கு பாந்தினி டிசைனில் வந்திருக்குங்க. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான பாந்தினி டிசைன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எல்லாத்துக்குமே சாரியோட ப்ளவுஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், பர்பிள் கலரில் மேட்சிங் ப்ளவுஸ். இதுக்குமே வந்து உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரியில் வச்சு வந்திருக்குங்க. எல்லாத்துக்குமே மேட்சிங் ப்ளவுஸ் அவைலபிள் இருக்குங்க. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 மட்டும்தாங்க. 2 சாரியோட ரேட்டு 799. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதே ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும் நிறைய கலெக்ஷன்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகும், உள்ளே இருக்கிற டிசைன் வந்து மாறுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றுமே வந்து சேம் கலரில் இருந்தாலும் இந்த கலர் வந்து சேம், ரெண்டு கலரும் வந்து சேஞ்ச் ஆகும். உள்ளே இருக்கிற டிசைனுமே வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பும் போது எந்த டிசைன் உங்களுக்குன்றதை கரெக்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா மட்டும்தான் நம்மளுக்கு உங்களுக்கு டெஸ்பேச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட நம்ம Sai Texல கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். காட்டன் வெரைட்டியில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் புதுசாக நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு. உங்களுக்கு இந்த க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்து அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு சாரீ உள்ளேயே வந்து ப்ளவுஸுமே சேர்ந்தே வரும். நீங்கள் வந்து சாரீ ரிசீவ் ஆனோடனே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு இல்லைன்றீங்க, அது உள்ளே உங்களுக்கு சாரீ உள்ளவே இருக்குங்க. ப்ளவுஸும் அவைலபிள் இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா நியூ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா எந்த டைமும் இல்லாத அளவுக்கு நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். நியூ கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுங்க.
எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம Sai Texல லாஸ்ட்டாக வந்து மெர்சலைஸ்டு வேல்தாரி போட்டிருந்தாங்க. அந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷன்ஸுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே நியூவாக நம்ம லான்ச் பண்ணி போட்டிருந்தோம். சாரியோட ரேட்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வந்து 599 ரேட்டுக்கு கொடுத்துருந்தோம். அந்த சாரியை நிறைய பேர் வாங்கியிருந்தோங்க. பார்க்காதவங்க இந்த வீடியோவோட லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அது நியூ கலெக்ஷன்ஸுங்க. வேல்தாரி பார்த்திங்கன்னா வேல்தாரிக்குன்னே நிறைய ஒரு ஃபேன் பேஸ்டு இருக்குது. அவங்களுக்காகவே நாங்கள் இப்போ வேல்தாரியில் அது நியூவாக லான்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. மெர்சலைஸ்டு வேல்தாரி. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில் கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம வேல்தாரியில் பார்த்திங்கன்னா கோல்டன் ஜரியில் இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா காப்பர் ஜரியில் நியூவாக லான்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், போய் பாருங்கள். இது பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த கலெக்ஷனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், இதில் நல்ல ஒரு க்ரீன் வித் மெரூன் கலர் மாதிரி இருக்குங்க. நல்லா அழகான இங்கே இந்த க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.